தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம் இரவு பனிரெண்டு இருபது வரை, பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். ஒன்று பௌர்ணமி. இன்றைக்கு பௌர்ணமி. மலைவலம் வந்தால் மகத்துவம் கிடைக்கும், கிரிவலம் வந்தால் கீர்த்திகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து ஆருத்ரா தரிசனம், இறைவன் தரிசனம் கொடுக்கின்ற நாள். இன்றைக்கு நடராஜ பெருமானை வழிபட்டால் நம்முடைய நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். நடராஜர் சன்னதியிலே சிவபுராணமெல்லாம் படிக்க வேண்டும். உலகிலேயே மிகப்பெரிய நடராஜர்னு சொல்லி நெய்வேலியில், புது நெய்வேலியில் ஒரு இடத்துல இருந்துச்சு. ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பார்த்தேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலை. நான் அந்த நடராஜர் இருக்க கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. மிகப்பெரிய நடராஜர் சிலை, இருபத்தி எட்டு அடி உயரமாக நம்மனு சொன்னாங்க. அதில் வந்து பக்கத்தில் ஒரு ஏணி மரம் வச்சுருக்கு. பக்கத்தில் ஓசை கொடுத்த நாயகின்னு சொல்லி அந்த அம்மன் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு தபால் பெட்டி வச்சுருக்காங்க. நம்முடைய கோரிக்கைகளை அந்த தபால் பெட்டியில் போட்டுறணும். போட்ட உடனே அதில் என்ன எழுதியிருக்கு? கன்றின் குரலுக்கு நீதி வழங்கிய ஆடலரசன் உங்கள் குரலுக்கும் நீதி வழங்குவான் அப்படின்னு போட்டிருக்கு. ஆடலரசன்னா யார்? நட நடனக்கலையிலே தேர்ச்சி பெற்ற நடராஜ பெருமான். அதுக்கு பக்கத்தில் மணி இருக்குது. அந்த கன்று மணி அடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மணியை நம்ம மூணு முறை அடிச்சுட்டு கடிதத்தை எழுதி உள்ளே போட்டு வந்துடணும். நம்முடைய கோரிக்கைகளை, வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு. அங்கே உள்ள குருக்கள் அதை எடுத்து ஏணி மரத்தில் ஏறி நடராஜர் காது கிட்டே கொண்டுட்டு போய் பாதிச்சுப்பட்டு அவர் அதை ஒழுங்கு பண்ணிடுவார். ஆனால் அதுக்கு பிறகு காரியம் வெற்றி அடையும். வெற்றி அடைஞ்ச பின்னால் திரும்ப நன்றி செலுத்தியும் அதில் கடிதங்கள் போடலாம் அப்படின்னாங்க. அது மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அந்த தகவல். நான் இங்கே போயிருந்தேன். அது மாதிரி இப்போவும் நீங்கள் வந்து அருகிலே உள்ள நடராஜ பெருமான் இதுக்கு ஆலயத்துக்கு இது மாதிரி ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு போய் கும்பிடணும். பொதுவாக யார் போனாலும் போகாட்டியும் நடனக்கலை கலைத்துறையில் பிரகாசிக்க நினைக்கிறவங்க போகணும், போய் கும்பிடணும். சில ஆலயங்களில் ஐம்பொன்னில் இருக்கும், சில ஆலயங்களில் கற்சிலையாகவே இருக்கும். கற்சிலையோடு இருக்க இதில் இருக்க இடங்கள்லையும் நல்ல வலிமையான நடராஜர்னு சொல்லுவாங்க. ஆகையினாலே நம்ம வந்து அந்த நடராஜர் ஆலயங்களுக்கு போய் இன்றைக்கு அதிலையும் வந்து திருவாதிரை வருகின்ற பொழுது நாம் போய் வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். அதில் சமீப காலத்தில் கூட தினத்தந்தியில் பஞ்சநத நடராஜர் அப்படின்னு சொல்லி ஊட்டத்தூருங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நடராஜரை பற்றிய பெருமைகளை எல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். பொதுவாக எல்லா ஆலயங்கள்லேயும் சிவாலயங்கள்லேயும் நடராஜ பெருமான் இருப்பார். அந்த நடராஜரை நம்பிக்கையோடு இன்று வழிபட வேண்டிய நாள். அது மட்டும் அல்ல, இன்று மலைவலம் என்பதனாலே மலைக்குமளவு நம்முடைய வாழ்க்கை உயர வாய்ப்பிருப்பவர்கள் மலைவலம் வரலாம். ஆன்மீகம் சார்ந்த மலைகளை சுற்றி வர வேண்டும். அல்லாதவர்களெல்லாம் மலை மலை சார்ந்த அந்த ஆலயங்களுக்காவது சென்று வழிபட்டு வருவது நல்லது. இந்த முருகப்பெருமான் வழிபாடும் உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏறுகின்ற நாள். இன்று வீட்டு தேவைகள் உங்களுக்கு படிப்படியாக பூர்த்தியாகும். கூட்டு முயற்சிகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. கூட இருப்பவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். விரயங்களை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய நடராஜ பெருமானை வழிபடுவது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விரயாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் வக்ரம் பெற்றிருக்கிறார். தேவைக்கேற்ற பணம் தேடி வந்து கொண்டே இருக்கும். பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். இடமாற்றம் கேட்டபடியே உங்களுக்கு கிடைக்கலாம். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்கின்ற இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று தனாதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்குள் இருக்கின்றார். தனவரவு தாராளமாக வந்து சேரும். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். வெற்றிக்கனியை எட்டிப்பிடிக்க வழிபிறக்கின்ற நாள் என்று கூட சொல்லலாம். அஷ்டமத்தில் சனி இருப்பதால் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் வரலாம். தொழிலில் கூட நீங்கள் வாடகை கட்டிடத்தில் நடந்தால் அதை சுய கட்டிடத்திற்கு, சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் அமைப்பை இன்று உருவாக்கி கொள்ள எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சேமிப்பு கரைகின்ற நாள். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். செயல்பாடுகளிலே தாமதங்கள் ஏற்படலாம். பெண்வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். வரன்கள் கூட வாயில் தேடி வந்து திரும்பிச் செல்லலாம். மனக்கவலை அதிகரிக்கும் இந்த நாளில் குழப்பங்களிலிருந்து நீங்கள் விடுபட இன்று ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிவபுராணம் படித்து நடராஜ பெருமானை வழிபடுவது நல்லது. அது மட்டுமல்ல, மலைவலம் வருவதன் மூலமும் உங்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே குரு, ஆறிலே சனி, சுக்கிரன். எனவே இன்று அன்பு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டும் நாள். அடுத்த நலன்கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரப்போகின்றது. செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். அஷ்டமத்து குரு ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு தொல்லைகளை கொடுக்கலாம். ஏதேனும் சிறு தொல்லை வந்தால் உடனடியாக நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, சம சவால்களை சமாளிக்க வேண்டிய நாள். இன்று தனித்து இயங்க வேண்டும் என்று முடிவெடுப்பீர்கள். ஒன்றை சார்ந்து இருந்தால் அதிலிருந்து நீங்கள் தனித்து இயங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே, நாம் தனியாக சுயமாக விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து ஏதேனும் தொழில் செய்யலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைகள் வெற்றி பெறுகிற நாள் இந்த நாள். இந்த நாளை மேலும் இனிய நாளாக நீங்கள் அமைத்துக்கொள்ள ஆலய வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. நடராஜ பெருமான் வழிபாடு நன்மை தரும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஜென்மத்தில் கேது. வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும் நாள். வளர்ச்சி அதிகரிக்கும். வாகனம் வாங்கி பயணிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். விற்றுப்போன விற்ற இடத்தை கூட மீண்டும் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டு. வீடு மாற்றங்கள், நாடு மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். ஆறில் குரு இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை பனிரெண்டில் பதிவதால் இன்று பயணங்களும் உண்டு. பயணங்களால் பலன்களும் கிடைக்கும், ஆதாயங்களும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ளுங்கள். திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். சில பணிகள் அரைகுறையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கூட இன்று செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பதால் மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலகும் என்று சொல்வார்கள். ராசிநாதன் ராசியை பார்த்தால் காரகா பாவனாஸ்தி என்று பொருள். இந்த பாவத்திற்கு எந்த தோஷங்களும் கிடையாது என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று நீங்கள் வழிபாட்டிலும் கவனம் செலுத்துங்கள். நடராஜ பெருமான் வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுடைய நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சூரியன் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கும் நாள். உள்ளத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் இல்லத்திலே நடைபெறப் போகின்றது. உடன் இருப்பவர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் மாமன் மைத்துனொழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் அகலும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். இந்த நாள் ஒரு நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி சுக்கிர சேர்க்கை. அஞ்சு பத்துக்கு அதிபதி சேர்ந்திருப்பதனாலே தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தின் ஆதரவோடு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுடைய பணியை சக பணியாளர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். மேலதிகாரிகள் பாராட்டும் விதத்தில் நடந்து கொள்வீர்கள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பாதியில் என்ற பணி மீதியும் தொடரும் நாள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கின்ற நாளாக கூட இந்த நாள் இருக்கலாம். காரணம், விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருப்பதனாலே தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அந்த மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறி தென்படுகின்ற நாள். இன்று நடராஜ பெருமான் வழிபாடு மலைவலம் வருவதும் உங்களுக்கு நன்மையை வழங்கும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று கிரிவலம் வந்து கீர்த்தியை காண வேண்டிய நாள். ஜென்மத்தில் குறியிருப்பதால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது. இன்று உங்களுக்கு தொலைபேசி வழி தகவல் தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுதலாகவும் இருக்கும். இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகை கூட உங்கள் கரங்களுக்கு மீண்டும் வந்து பிரச்சனையை தீர்க்கும். என்ன இருந்தாலும் சனியின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு அச்சுறுத்தல் வரும். வரும்பொழுதே அதை சரி செய்து கொள்வது நல்லது. மற்றபடி உங்களுக்கு கிழமை வெள்ளி என்பதனாலே, திருவாதிரை நட்சத்திரம் என்பதனாலே, இன்று ஆதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் என்பதனாலே இன்று இறைவன் தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள். எனவே இன்று நம்பிக்கையோடு நடராஜ பெருமானை வழிபாடு செய்யுங்கள், நல்லது நடக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.